Welcome to Arasu Farm. அன்புள்ளங்களே, எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? எல்லாருக்கும் அன்பான வணக்கம். கனவா மீன் கிரேவி எப்படி பண்ணுறேன்னு பார்ப்போமா? ஒரு கனவா மீன் வாங்கினேன். ஒரு கனவா மீனும் பெருசாக இருந்து நூறு ரூபா. அருமையாக இருந்து அதை க்ளீன் பண்ணி கனவா கிரேவி வைக்கலான்னு பிளான் பண்ணி வச்சிட்டு இருக்கிறேன். பார்ப்போமா எப்படி வைக்கிறதுன்னு. முதல்ல தாளிசம் பண்ணணும். தாளிசம் பண்ணிவிட்டு ரெண்டு பல்லாரியை நல்லா நைஸாக ஷார்ப்பான கத்தியால் கட் பண்ணிவிடுங்க. ரெண்டு தக்காளி பழம் அதையும் நல்லா ஷார்ப்பான கத்தியால் நல்லா நைஸாக கட் பண்ண ஏன் சொல்கிறேன்னா சீக்கிரமாக நமக்கு வதங்கி வரும், அதுக்காக தான். சரியா? வதக்கும் போது கொஞ்சம் கல் உப்பு போட்டு வதக்கினா போதும், அருமையாக சீக்கிரம் வதங்கிடும். இந்த மாதிரி நல்ல ஷார்ப்பான கத்தியால் கட் பண்ணால் போதும். நல்லா நைஸாக கட் பண்ணும்போது சீக்கிரம் நமக்கு வதங்கி கிடைக்கும். ஓகேவா? வதக்கி அதில் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணினேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ரெண்டு ஸ்பூனாக ஆட் பண்ணி நல்லா வதக்கணும். வதக்கிட்டு காரத்துக்கு தேவையான அளவு வத்தல் பொடி, கொஞ்சோல மல்லி பொடி, கறி மசாலா பொடி, மஞ்சள் தூள், மிளகுத்தூள். ஓகேவா? வத்தல் பொடி, மஞ்சள் பொடி, மல்லிப்பொடி, கறி மசாலா பொடி, மிளகு பொடி இவ்வளவையும் ஆட் பண்ணி நல்லா வதக்கணும். ஏன்னா பச்சை வாசனையெல்லாம் போனால் இல்லை, போய் அழகாக வதக்கியாச்சு. இனிமேல் என்ன பண்ணணும்னா, நான் க்ளீன் பண்ணி கணவாய் என்ன பண்ணேன்னா குக்கரில் வச்சு ரெண்டு விசில் வார வாரது வரைக்கும் நான் வேக வச்சு வச்சுருக்கேன். ஏன்னா பெரிய கணவாயில் மட்டன் மாதிரி இருக்குது. நம்ம மட்டன் கிரேவி பண்ணாலும் என்ன பண்ணணும், குக்கரில் வேக வைப்பில்ல, அதே மாதிரி க்ளீன் பண்ணி நான் ரெண்டு விசில் வச்சு என்ன செய்திருக்கேன், கனவா மீனை குக்கரில் வச்சு வேக வச்சு வச்சுருக்கேன். அப்போ தான் அருமையாக இருக்கும். இல்லது நம்ம சாப்பிடும்போது சாஃப்டாக இருக்காது. இது நல்லா அருமையாக சாஃப்டாக இருக்கும். ஓகேவா? என்ன இந்த மசாலாவுக்கு கூட நம்ம என்ன செய்யணும், அந்த கனவா மீனை ஆட் பண்ணியாச்சு. ஏற்கனவே குக்கரில் வச்சு என்ன செய்தாச்சு, வேக வச்சாச்சு. அதனால என்ன சீக்கிரம் சீக்கிரமாக நமக்கு கிரேவி ரெடி ஆகும். பார்த்தீங்களா? இது நம்ம எந்த ஒரு குழம்பும் வேண்டாம், இந்த கிரேவியை வச்சே சுட சுட சாதத்தை கூட பிசைஞ்சு சாப்பிட்டா அருமையாக இருக்கும். பெரிய கனவா மீனாக இருந்ததுனால தான் நான் குக்கரில் வேக வச்சேன். சின்ன கனவா மீனாக இருந்தால் என்ன செய்யறோம், நமக்கு அந்த வதக்குன உள்ளி தக்காளி பழத்தை கூட நம்ம க்ளீன் பண்ணி என்ன செய்திடலாம், வதக்கி எடுத்துடலாம். இது பெரிய கனவா மீனாக இருந்த ஒரே ஒரு மீன் தான், பெருசாக இருந்ததுனால அது வந்து சீக்கிரமாக வேகாது, மட்டன் மாதிரி இருக்கும். அதனால தான் நான் குக்கரில் வச்சு வேக வச்சுருக்கேன், ரெண்டு விசில் வச்சு. ஓகேவா நண்பர்களே? மூடி வைப்போம். மூடி வச்சு ஒரு பத்து நிமிஷம் அதை என்ன செய்யட்டு வேகட்டு. ஓகேவா? கனவா மீன் கிடைச்சா நீங்கள் என்ன செய்யணும், இந்த மாதிரி கிரேவி பண்ணி அருமையாக சாப்பிடலாம். நம்ம உள்ளி தக்காளி பழம் எல்லாம் கட் பண்ணோம்ல, கட் பண்ண உடனே நம்ம எந்த ஒரு பொருளையும் திறந்து வைக்கக்கூடாது, மூடி வச்சிடணும். இந்த மாதிரி இந்த மாதிரி ஒரு இது வாங்கி நீங்கள் என்ன செய்யணும், மூடி வைக்கணும். இப்போ கார்த்திகை மாதம் பார்த்தீங்களா, கார்த்திகை மாதம் பொதுவாகவே கொச்சி ஈச்சி ஈச்சி எல்லாம் வந்து விழுது. ஏன்னா ஒரே மழை, ஒரு மாத காலமாக மழை பெய்துட்டு. அதனால் எந்த ஒரு உணவுப் பொருளாக இருந்தாலும் பழங்கள் எதாக இருந்தாலும் அதுக்கு மேலே கொச்சி ஈச்சி வந்துவிடுது. அதனால் எதையுமே நீங்கள் மூடி வச்சு பழகுங்கள், ஓகேவா? இல்லது நோய் நொடிகள் வரும். கார்த்திகை மாதம் வந்து ரொம்ப மோசம், ஓயாமல் மழை பெய்யிட்டுருக்கு, கொச்சி ஈச்சி ஈச்சி அதெல்லாம் வருது. அதனால் எந்த ஒரு உணவுப் பொருட்களையும் என்ன செய்யணும், மூடி வச்சு சாப்பிடுங்க நண்பர்களே. எனக்கு தெரிந்ததை உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். அதனால் நீங்கள் மூடி வச்சு சாப்பிட்டு பழகுங்கள். பழ வகைகளாக இருந்தாலும் சரி, காய்கறிகளாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் என்ன செய்யணும், மூடி வைத்து பழகுங்கள். பார்த்தீங்களா, கனவா கிரேவி ரெடி ஆயாச்சு. அருமையாக இருக்கும். உங்களுக்கு தேவை அதிகமாக இருந்தால் பல்லாரி தக்காளி பழம் என்ன செய்யணும், அதிகமாக ஆட் பண்ணிடணும். இது பெரிய கனவானால தான் நான் குக்கரில் வேக வச்சேன். சின்ன கனவானா நீங்கள் குக்கரில் வேக வச்சிடாதுங்க. பெரிய கனவா, ஒரே ஒரு கனவா தான். ஒரு கனவாயும் கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு கிராம் இருக்கும். கால் கிலோயாவது இருக்கும் குறைஞ்சது, இருநூற்றி ஐம்பது கிராமாவது இருக்கும். நல்லா தான் ரொம்ப திக்காக இருக்கேன்ல, அதுக்காக தான் என்ன செய்தேன், குக்கரில் வச்சு வேக வச்சேன். ஓகேவா? ஓகே, ரெடி ஆயிடுச்சு. என்ன சாதத்தை கூட வச்சு தொட்டு சாப்பிட்டு பார்ப்போமா எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஓகேவா மக்களே, பார்ப்போம் வாங்க. வெள்ளை சாதம் சுட சுட வெள்ளை சாதம் ரெடி பண்ணி தான் வச்சுருந்தேன். எனக்கு கனவா மீன்னா ரொம்ப பிடிக்கும். அது எப்பவும் கிடைக்கவும் செய்யாது, எப்போமாவது சீசனுக்கு தான் கிடைக்கும். இன்றைக்கி ஒரு மீன் கிடச்சி வாங்கி கிரேவி பண்ணி சாப்பிட்டு பார்ப்போன்னு சாப்பிட்டு பார்க்குறேன். சரி, அருமையாக இருக்குது மக்களே, அருமையாக இருக்குது கிரேவி. எந்த ஒரு குழம்பும் தேவையில்லை, வெறும் சாதத்தை கூட சுட சுட என்ன செய்யலாம், கனவா கிரேவி வச்சு சாப்பிட்டு பாருங்கள், அருமையாக இருக்கும். ஓகேவா? Okay done. பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்கள். Okay done.